கோமதி மீனாவை திட்டிகிட்டு இருக்காங்க. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ பார்த்தாலும் என்னை அதட்டிக்கிட்டே இருக்க, இங்கே நீ மாமியாரா இல்லை நான் மாமியாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அத்தை நீங்கள் தான் அத்தை மாமியாரா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம், என்னை யார்கிட்டயுமே பேசவே விட மாட்டேற அப்படின்னு கூட்டிகிட்டே வர அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நம்ம குடும்ப கதை இன்னொருத்தவங்கிட்ட எதுக்காக சொல்லணும், அதனால தான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. என்ன பெரிய ஆளாகலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி மீனாவை பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, ஈஸ்வரி, கோபி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போ இனியா சொல்கிறாங்க, நான் எப்போ பேச வந்தாலும் நீங்கள் சரியாக பேசுகிறதே இல்லை பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அவளுக்கா வயசாயிடுச்சு இல்லைம்மா, எப்போ தூங்குறா எப்போ பண்ணுறா எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு நிறைய படிக்கிறதுக்கெலாம் எதுவுமே இல்லை, ரெக்கார்டு ஒர்க்கு தான் இருந்தது, அதை முடிச்சுட்டு எனக்கு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே செழியனும் இருக்காரு. மேலே இருந்து வராங்க கோபி, ராதிகா ரெண்டு பேருமே வராங்க. நான் ஊருக்கு போயிட்டு வரமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் போ அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. நாங்கள் குன்னக்குடி போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி நீயும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட கேட்குறாரு. நானா அங்கே போர் அடிக்கும் டேடி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அங்கே போர்லாம் அடிக்காது, நீ வர வரத்தண்டா வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா நான் போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு ராமமூர்த்தி சொல்கிறாரு, உனக்கு பிடிச்சா நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி நானும் போயிட்டு வரேன், சரி நான் போய் ட்ரெஸ்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறாங்க இனியா. பாக்கியா, எழில் எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மினிஸ்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பார்க்கலாமா உள்ளே போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பார்க்குறாங்க. அப்போ மினிஸ்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, எங்கள் ஊருக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கு, மூணு நாள் இருக்குது, நிறைய கட்சி, அது மட்டும் இல்லை எம்எல்ஏ எல்லாருமே வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க, நல்லா சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பேரை நீங்கள் காப்பாற்றணும், உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய லேடிஸை உங்களுக்கு ஹெல்ப் பண்ண அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், மீதி எல்லாமே என்னென்ன சமைக்கணும்னு என்னோட பிஏ சொல்லுவார் அப்படின்னு மினிஸ்டர் சொல்கிறாங்க. சரிங்க மேடம், கண்டிப்பாக நல்லா சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து வெளியே வராங்க. மீனா வெளியே வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சாப்பிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக கோமதி தேடி வராங்க. எங்கே போயிருப்பா, ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு வராங்க. பார்க்குறாங்க மீனா, என்ன அத்தை இங்கே என்ன பண்ணுறீங்க, ஏய் என்னை எதுக்காக நீ வந்துட்டு இப்படி விட்டுட்டு வர தனியாக, நான் தொலைஞ்சிட மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே அத்தை ரூம்குள்ளேயா தொலைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. என்னை விட்டுட்டு வராத அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக எழிலோட ஒய்ஃபு குழந்தை ரெண்டு பேருமே வராங்க. வந்தவுடனே குழந்தைய அப்படியே தூக்குறாங்க. என்னம்மா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க நிலா பாப்பா. அப்பா அமிர்தா கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம் என் பையன் கிட்ட அப்படியே முறைச்சி சண்டை போட்டானே, அதான் உங்கள் வீட்டுக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க அமிர்தா கிட்ட. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிலா பாப்பா கேட்குறாங்க, என் கூட சேர்ந்து விளையாட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட கேட்குறாங்க. உன் கூட சேர்ந்து விளையாடுற மாதிரியா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அமிர்தா குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. ராதிகா கோபி ரெண்டு பேருமே வந்திருக்காங்க அவங்க பெரியம்மா வீட்டுக்கு கல்யாணத்துக்காக வந்திருக்காங்க. அப்போ வந்தவொடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது யார், இதான் மயுவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை இது இனியா. ஓ உங்க வீட்டுக்காரோட பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வாங்க கோபி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ள வந்த உடனே அவங்க அண்ணனுங்க எல்லாருமே அப்படியே குலுக்கி என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க சொல்கிறாங்க. ஐயோ இவனுங்க என்ன நெல்லிக்காவை குலுக்குறாங்க போட்டு குலுக்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு கோபி. அவரு கொஞ்ச நாள் கழிச்சு தான் பழகுவார் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. சரி சரி நீங்களாம் போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க பெரியம்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ராதிகா எல்லாருமே. ராஜ வெளியே கூப்பிட்டு பேசுறாரு அவங்க லவ்வர். என்ன வீட்டில் சொன்ன மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவங்க கட்டாயப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ஒன்றையும் மறக்க முடியல, வீட்டில் இருக்கவங்க பேச்சும் கேட்க முடியல, என்ன பண்ணுறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன அவங்க பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணிக்க போறியா, அந்த பையன் மாப்பிள்ளை பட்டு நீ கல்யாணம் பண்ணிட்டா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. ராஜ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் பாக்கியா இருக்காங்க. அங்கே சமைக்கிறவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. இவங்க தான் உங்க கூட ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. அப்போ அவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க, நீங்களாம் நல்லா சமைக்கப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கா எங்களுக்கு என்ன சமைக்க தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது கல்யாணத்தில் சமைச்சிருக்கீங்களா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. சரி ஏதாவது சப்பாத்தியாக மாவெல்லாம் பிசைஞ்சு சப்பாத்தி குருமா இதெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி கேட்குறாங்க. அதெல்லாம் பெரிய வேலை, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. சரி பிரியாணியாச்சும் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எழில் கேட்குறாரு. ஐயோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. இவங்கெல்லாம் வச்சுட்டு என்னம்மா வேலை வாங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்றாரு. தெரியலடா என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பயங்கரமா ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. வீட்டில் ஈஸ்வரி, ராமமூர்த்தி, செழியன் மூணு பேருமே இருக்காங்க. அப்போ ஜோசப் வராரு. வந்தவொடனே வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி கூப்பிடுறாரு. எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஒரு பெரியவர் கேட்குறாரு, பதில் ஏதாவது சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. ஆனால் ஜோசப் எதுவுமே பேசல. இல்லை நாங்கள் ஞானஸ்தானம் எடுக்க போகிறோம் குழந்தைக்கு, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் நீங்கள் நல்ல கோவத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் கடமைக்கு நான் பத்திரிக்கை வைக்க வந்தேன். பத்திரிக்கை வச்சுட்டேன்றதுக்காக நீங்கள் வரணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் வரவே தேவையில்லை அப்படி சொல்லிட்டு ஜோசப் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே செழியனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நீ எல்லாம் கோவவே படக்கூடாது, புரியுதா? ஏன் பொண்ணு எங்கள் பேச்சு கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, குழந்தைக்கும் நல்லபடியாக நாங்கள் பேர் வைப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் எப்படி வைப்பீங்க எங்களை கேட்காம? அந்த குழந்தை மேலே எங்களுக்கும் உரிமை இருக்குது, எங்கள் குழந்தைக்கு நீங்கள் எப்படி பேர் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துறாங்க. அந்த தகுதியெல்லாம் நீங்கள் இழந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் அதை பற்றிலாம் பேசவே கூடாது. முடிவு எடுக்கிறது உங்கள் கையில் இல்லை, நாங்கள் தான் முடிவு எடுப்போம். ஞானஸ்தானம் பண்ணுறோம்னு சொல்கிறதுக்கு கடமைக்காக சொல்ல வந்தேன், நீங்கள் வரணும்னு அவசியம் இல்லை, சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஜோசப் அங்கேருந்து கிளம்புறாரு.